வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது மனதை மயக்கும் சில காதல் கவிதைகள். வாங்க பார்க்கலாம். கடற்கரை மணலில் பதித்த நம் சுவடுகளை அலையள்ளி கடலில் கரைக்கிறது. கடலெங்கும் நம் சுவடுகள். கடற்கரை மணலில் பதித்த நம் சுவடுகளை அலையள்ளி கடலில் கரைக்கிறது. கடலெங்கும் நம் சுவடுகள். என் கண்களில் கொஞ்சம் புன்னகையையும் என் உதடுகளில் கொஞ்சம் கண்ணீரையும் ஏந்தி நிற்கிறேன். எதை பரிசளிக்கப் போகிறாய்? என் கண்களில் கொஞ்சம் புன்னகையையும் என் உதடுகளில் கொஞ்சம் கண்ணீரையும் ஏந்தி நிற்கிறேன். எதை பரிசளிக்கப் போகிறாய்? காதலை தவிர உனக்கு கொடுக்க என்னிடம் யாதொன்றும் இல்லை. எனக்கு தர உன்னிடம் அது கூட இல்லை. காதலை தவிர உனக்கு கொடுக்க என்னிடம் யாதொன்றும் இல்லை. எனக்கு தர உன்னிடம் அது கூட இல்லை. உன்னிடம் சொற்களை தூதனுப்புகிறேன். வரவேற்று உபசரித்து யாதும் கேளாமல் வழி அனுப்புகிறாய். வெறுங்கையோடு திரும்பும் என் சொற்களை கட்டி கொண்டு அழுகிறேன். உலர்கிறன கண்ணீர் துளிகள். வெறுங்கையோடு திரும்பும் என் சொற்களை கட்டிக்கொண்டு அழுகிறேன். உலர்கிறன கண்ணீர் துளிகள். அழ விழிகள் தயாராகிறன, துடைக்க விரல்கள் எங்கிருக்கிறன? அழ விழிகள் தயாராகிறன, துடைக்க விரல்கள் எங்கிருக்கிறன? உன்னை சந்திக்கவோ பேசவோ தொடர்பு கொள்ளவோ இயலாத சமயத்தில் இந்த அறிவியல் சாதனங்கள் எல்லாம் வெற்றாகிறது. நினைத்த நேரத்தில் நினைவை தவிர வேறென்ன நம்மை ஒன்று சேர்க்கும்? உன்னை சந்திக்கவோ பேசவோ தொடர்பு கொள்ளவோ இயலாத சமயத்தில் இந்த அறிவியல் சாதனங்கள் எல்லாம் வெற்றாகிறது. நினைத்த நேரத்தில் நினைவை தவிர வேறென்ன நம்மை ஒன்று சேர்க்கும்? மாதா கோவிலில் இருக்கும் உன்னை நினைத்தபடி வெள்ளிக்கிழமை பூஜையில் நான், பூஜையில் இருக்கும் என்னை நினைத்தபடி மாதா கோவிலில் நீ. இரு தெய்வங்களும் நம்மை பற்றி பேசியபடி உலவுகிறன கடற்கரை மணல்வெளியில். இரு தெய்வங்களும் நம்மை பற்றி பேசியபடி உலவுகின்றன கடற்கரை மணல்வெளியில். உன்னை வெறுப்பதாக சொல்லும் என் சொற்களில் நிழலாய் நகர்வது உன் மீதான அதீத விருப்பம். உன்னை வெறுப்பதாக சொல்லும் என் சொற்களில் நிழலாய் நகர்வது உன் மீதான அதீத விருப்பம். இதில் எந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க நம்மளோட Kaviyarangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.